Hi friends, this is your Arul. Welcome back. Okay, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி சீரியல் ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். என்னடா மல்லிக்கு என்னாச்சு, திடீர்னு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அட்மிட் ஆயிருக்காங்க, ஒரு பக்கம் நம்ம விஜய் வேற வந்துட்டு இருக்காருன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆமாங்க, அது ஒண்ணும் இல்லைங்க. அது என்னன்னா, நம்ம மல்லிக்கு கல்யாணம் ஆகும் போது கல்யாண மண்டபத்துல இருந்து உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் ஆகும் பாத்தீங்களா, பாய்சன் சாப்பிட்டுட்டு. அதோட பிளாஷ்பேக் தாங்க. நம்ம விஜய் எல்லாம் ஒவ்வொன்றா யோசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. ஓ, இப்படி இருந்தமே மல்லி இப்படி எல்லாம் நமக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டாலே அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா மல்லி நாளைக்கு வீட்டை விட்டு போக போறாங்க. ஏன்னா வெண்பா மல்லியை வெறுத்துட்டாங்க. அதே மாதிரி விஜய் மல்லிக்கு கொடுத்த டாஸ்க் முடிஞ்சது. அதனால மல்லி வீட்டை விட்டு போய் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. என்னங்க பண்றது, மல்லியோட அக்ரிமெண்ட் படி மல்லி வெண்பா வெறுத்த உடனே கிளம்பி போயிட்டே இருக்கணும். அதுதான் நம்ம வெண்பா மல்லியை வெறுத்தாச்சு. சோ நம்ம மல்லி வீட்டை விட்டு காலி பண்ணி ஆகணும். இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா மல்லியோட அண்ணா, அண்ணன் பொண்டாட்டி, நாகு எல்லாரும் நடுத்தருவில் நிக்கிறாங்க. தங்கச்சி, தம்பி எல்லாரும் என்ன பண்ண போறாங்க? மல்லி வீடு இல்லாம தவிக்க போறாங்களா, இல்ல கிராமத்துக்கு போயிட்டு அதே வீட்டுல இருக்க போறாங்களா? அப்படி இருந்தா பஞ்சாயத்து ஆளுங்க ஒத்துப்பாங்களா எப்படின்றதான் இப்ப கொஸ்டின் மார்க்கா இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத தான் நம்ம முக்கியமா பார்க்கணும். ஏன்னா மல்லி ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்தவங்க. அதுக்கப்புறம் வீணா ஒரு ரவுடி கிட்ட எல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டிக்க போய் அங்கிருந்து தப்பிச்சு எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு சென்னை வந்து அதுக்கப்புறம் அவங்க ஆண்டி கிட்ட வந்து அவங்க ஆண்டி சும்மா இல்லாம தேவையில்லாம விஜய் கிட்ட கோத்துட்டு விஜயோட அம்மா வந்துன்னு இங்கே ஒரு ஆண்டி சிக்கிட்டாங்க. அவங்க வந்து நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப அவங்களும் கழட்டி விட்டு இப்ப மல்லியோட நிலைமை என்ன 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 அப்படின்னு தான் என் மண்டையில ஓடிட்டு இருக்கு. ஆனா என் மண்டைக்கு என்ன வைக்கணுமா அப்படின்ற கொஸ்டின் மார்க்கும் எனக்கு ஓடிட்டு இருக்கு. வியூவர்ஸ் யாராவது என் மண்டை தலைக்கு என்ன வைக்கணும்னு நினைச்சீங்களான்னா சொல்லுங்க. சரி, ஓகே, என்ன அப்படின்ற பாயிண்ட்டுக்கு போவோம். நான் என்ன என்ன இத்தனை முறை என்னன்னு கேக்குறீங்க இல்லையா, என் தம்பி வந்துட்டு பாருங்க, உனக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு என்ன பார்த்து கேட்டுட்டு இருக்கான். அவங்க மொத்தம் நான் என்னன்னு சொல்ல போறேன் தெரியுமா? மல்லிக்கு விஜய் செஞ்சது சரியில்லைங்க, துரோகங்க, மிகப்பெரிய துரோகம். அக்ரிமெண்ட் படி ஓகே தாங்க, காசு கொடுக்குறாங்க, நடிக்கிறாங்க, போறாங்க, ஓகே தான். நம்ம மல்லி விஜய் மேல காட்டின அன்பு, காதல், நேசம், பாசம் எல்லாம் அவ்வளவுதாங்க, பொய்யா போயிடுமா அப்படின்ற எண்ணம் உங்க யாருக்காவது இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல வந்து மறக்காம பதிவு பண்ணுங்க. ஏன்னா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம வெண்பாவும் மல்லியும் நல்லா கியூட்டா இருந்தாங்க ரெண்டு ஜோடியும். ஆனா அவங்களுக்கு இந்த நிலைமை, அவங்க பிரிஞ்சு போறாங்கன்னு நினைக்கும் போது தான் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்டா நல்லா பேசிட்டு திடீர்னு டல்லா பேசுறீங்களேன்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, எனக்கு மல்லி சீரியலை இப்பெல்லாம் முன்னாடி பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குங்க, இப்ப பார்க்கும்போது சோகமா இருக்கு. எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் இவங்க பிரியறத பத்தியே பேசுறாங்களா, எபிசோடு ஃபுல்லா பிரியறதாவே இருக்கா, அதனால மனசே ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. சரிங்க, என்னோட சீரியல் ரிவ்யூவை யார் யார் பார்த்துட்டு இருக்கீங்களோ எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. Tata, see you, bye.